Welcome to Tamil G K world. இந்த சேனலை புதியதாக பார்ப்பவர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் பண்ணவும். வணக்கம். ரத்தம் எத்தனை நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும்? ஏ நாற்பத்தி இரண்டு நாட்கள், பி நாற்பத்தி ஐந்து நாட்கள், சி ஐம்பத்தி இரண்டு நாட்கள், டி அறுபத்தி ஐந்து நாட்கள். ஆன்சர் ஏ நாற்பத்தி இரண்டு நாட்கள். டி டுவெண்டி உலகக்கோப்பை வென்ற முதல் இந்திய கேப்டன் யார்? A Virat Kohli, B Sachin Tendulkar, C Yuvraj Singh, D M S Dhoni. Answer D M S Dhoni. மனித உடலில் இரத்தம் இல்லாத உறுப்பு எது? ஏ மூளை, பி கண், சி இதயம், டி பல். ஆன்சர் பி கண். தந்தை இல்லாமல் பிறக்கும் உயிரினம் எது? ஏ ஆமை, பி பட்டாம்பூச்சி, சி தேனீ, டி நண்டு. ஆன்சர் பி பட்டாம்பூச்சி. மூக்கில் ரேகைகள் உள்ள உயிரினம்? ஏ பூனை, பி பன்றி, சி நாய், டி கரடி. ஆன்சர் சி நாய். இந்திக்கு பிறகு இந்தியாவில் அதிகம் பேசப்படும் இரண்டாவது மொழி எது? ஏ தமிழ், பி ஆங்கிலம், C Telugu, D Bengali. Answer D Bengali. ஏவுகணை மனிதன் என்று அழைக்கப்படுபவர் யார்? A Ambedkar, B Charles Babbage, C Abdul Kalam, D காந்தியடிகள். Answer C Abdul Kalam. இரண்டாயிரத்தி பதினொன்றில் சுதந்திரம் அடைந்த நாடு எது? ஏ தென்கொரியா, B Russia, C Beijing, D தெற்கு சூடான். ஆன்சர் டி தெற்கு சூடான். மனித மூளை எத்தனை வயதிற்குள் முழு வளர்ச்சி அடையும்? ஏ இருபது வயது, பி முப்பத்தி ஐந்து வயது, சி இருபத்தி ஐந்து வயது, டி பதினெட்டு வயது. ஆன்சர் சி இருபத்தி ஐந்து வயது. வியர்க்காத விலங்கு எது? ஏ கரடி, பி ஒட்டகம், சி புலி, டி எருமை.
ஆன்சர் பி ஒட்டகம். நிலவுக்கு சென்ற முதல் விலங்கு எது? ஏ குதிரை, பி கழுதை, சி நாய், டி முயல். ஆன்சர் சி நாய். உலகிலேயே மிகவும் விலை உயர்ந்த மரம் எது? ஏ தேக்கு மரம், பி சந்தன மரம், சி புளிய மரம், டி சிவப்பு சந்தன மரம். ஆன்சர் டி சிவப்பு சந்தன மரம். எந்த நாட்டில் ஐந்து சூரியன்கள் உள்ளன? A America, B Australia, C China, D Africa. Answer C China. இந்தியாவில் பாகிஸ்தான் என்ற பெயருடைய கிராமம் எங்குள்ளது? A Rajasthan, B Kashmir, C Bihar, D Bangalore. Answer C Bihar. மனித மூளை இறந்த பிறகும் எவ்வளவு நேரம் உயிரோடு இருக்கும்? ஏ ஐந்து நிமிடம், பி பத்து நிமிடம், சி பதினைந்து நிமிடம், டி இருபது நிமிடம். ஆன்சர் பி பத்து நிமிடம். இந்தியாவில் ஆறு மொழிகளில் எடுக்கப்பட்ட முதல் தமிழ் படம் எது? A Kantara, B Baahubali, C Mounam, D Malaikkallan. Answer D Malaikkallan. மனித இதயம் ஒரு நிமிடத்தில் எத்தனை முறை துடிக்கிறது? ஏ எழுபது முறை, பி அறுபது முறை, சி எழுபத்தி இரண்டு முறை, டி அறுபத்தி இரண்டு முறை. ஆன்சர் சி எழுபத்தி இரண்டு முறை. கார் என்பதன் தமிழ் பெயர் என்ன? ஏ பேருந்து, பி மகிழுந்து, சி மிதிவண்டி, டி தள்ளுவண்டி. ஆன்சர் பி மகிழுந்து. எந்த நாட்டு மக்கள் ராவணனை வழிபடுகிறார்கள்? ஏ இலங்கை, பி மத்திய பிரதேசம், C Vijayawada, D Kolkata. Answer A Ilangai. நீல நிற சாலைகள் எங்கே காணப்படுகிறது? A Qatar, B America, C Bhutan, D China.
ஆன்சர் ஏ கத்தார். மீன்களின் ராஜா என்று அழைக்கப்படும் மீன் எது? ஏ திமிங்கலம், பி காணாங்கெழுத்தி, சி இறால், டி சுறா. ஆன்சர் டி சுறா. இந்தியாவில் முதல் மிதக்கும் ஏடிஎம் எங்கே திறக்கப்பட்டது? A Tamil Nadu, B Kerala, C Karnataka, D Kashmir. Answer D Kashmir. மனிதனால் எவ்வளவு நாள் தூங்காமல் இருக்க முடியும்? ஏ ஐந்து நாட்கள், பி ஏழு நாட்கள், சி பதினோரு நாட்கள், டி ஒன்பது நாட்கள். ஆன்சர் சி பதினோரு நாட்கள். வடிவியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? A Euclid, B Aryabhata, C Isaac Newton, D Pythagoras. Answer A Euclid. Kuala Lumpur எந்த நாட்டின் தலைநகரம்? A Australia, B Singapore, C Malaysia, D Indonesia. Answer C Malaysia. உலகின் மிகச்சிறிய கண்டம் எது? A Asia, B Australia, C Africa, D Europe. Answer B Australia. புகழ்பெற்ற பெட்ரோனாஸ் இரட்டை கோபுரங்கள் எந்த நாட்டில் அமைந்துள்ளது? A Japan, B Australia, C Myanmar, D Malaysia. Answer D Malaysia. அதிக எரிமலைகளை கொண்ட நாடு எது? A Japan, B Holland, C Australia, D Indonesia. Answer D Indonesia. உலகின் மிகப்பெரிய மீன்பிடி தொழிலை கொண்ட நாடு எது? A China, B India, C Russia, D America. Answer A China. எந்த உயிரினம் வீட்டில் அதிகமானால் பணம் மற்றும் சொத்துக்களின் மதிப்பும் அதிகமாகும்? ஏ பூனை, பி பல்லி, சி கரப்பான் பூச்சி, டி வெட்டுக்கிளி. ஆன்சர் டி வெட்டுக்கிளி.